தமிழ்நாட்டில் ஒருத்தர் பாஜகவை கொள்கை எதிரி, எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்றார். இன்னொருத்தர் பாஜக இருக்கிற கூட்டணியில் நாங்கள் சேர மாட்டோம் அப்படின்னு சொல்றார். அதுவும் ஓரளவுக்கு கொள்கை எதிரிங்கிற மாதிரி தான் அதுக்கு அர்த்தம் ஆகுது. அப்போ பாஜகவினுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லும்போது, அப்போ பாஜகவினுடைய கொள்கை எதிரினா இந்த இவங்களுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. பாஜகவினுடைய கொள்கை என்ன? பாஜகவினுடைய கொள்கை குடும்ப ஆட்சி இல்லை, குடும்பமாக சேர்ந்து கொள்ளையடிக்கிறது. எனக்கு பின்னாடி என் மகன், அதுக்கு முன்னாடி அவன் மகன், அதுக்கு முன்னாடி அவன் மகன், அப்படி வாரிசு வாரிசு இல்லை, ஜனநாயகம் தான். ஜனநாயகம்னா கூட்டா கோடிக்கணக்கான பேர் சேர்ந்து, லட்சக்கணக்கான பேர் சேர்ந்து, ஆயிரக்கணக்கில் சேர்ந்து, அதில் ஆயிரத்தில் ஒருவர், லட்சத்தில் ஒருவர், கோடியில் ஒருவர் தலைமைக்கு வரலாம் அப்படிங்கிற வழிமுறை இருக்கக்கூடிய அமைப்பு கட்சி, அதுதான் ஜனநாயகம். அதுதான் ஜனநாயகம். இந்திய அரசியலமைப்பு சட்டமே ஜனநாயகம் தான். இன்றைக்கு இந்தியாவில் ஜனநாயகத்தை பின்பற்றக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அப்ப பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னா என்ன? அவங்க என்ன சொல்ல வர்றாங்க? நாங்க எனக்கு முன்னாடி என் மகன், என் மனைவி, என் பேரன் பேத்தி, இப்படி எங்க குடும்ப சொத்து இது, குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறதுக்காக தான் அரசியலுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. சாதாரணமாக வாங்கக்கூடிய ஒரு பொருளுக்கு கூட வரி கட்டுறதுக்கு மறுத்து ஏமாற்றி அதுக்காக வழக்கு எல்லாம் எதிர்கொண்டவங்க அவங்க. அப்போ நாட்டுக்கு வரிங்கிறது யாருக்கு? நாட்டுக்கு தானே வரி போய் சேருது. நம்ம வந்து இவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு ஒரு பொருளை வாங்குறாங்க, லட்சக்கணக்கான மதிப்பில் கோடிக்கணக்கான மதிப்பில் ஒரு பொருளை வாங்கும்போது வரியை கட்ட வேண்டியது தானே. வரி கட்ட மாட்டேன்னு ஏமாத்துறவங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடியவங்க பிஜேபியை பாஜகவை கொள்கை எதிரிங்கிறாங்க. அப்ப இவங்க கொள்கை என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது. இப்போ பாஜகவினுடைய ஆட்சி தான் இந்தியாவில் நடக்குது. 11 வருடத்தை கடந்து நடந்திருக்கு. ஏற்கனவே 6 வருடம் நடத்தி இருக்கும். பாஜகவினுடைய ஆட்சியில ஊழல்ங்கிறது ஒரு துளி கூட கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லா கட்சியினுடைய ஆட்சிகளிலும் ஊழல் நடந்திருக்கு. இந்தியாவில் காங்கிரஸ்னாலே ஊழல் தான், ஊழல் நிறைய நடந்திருக்கு. ஆனால் ஊழல்ங்கிறதே இல்லாத ஒரு ஆட்சியை பாரதிய ஜனதா கட்சி 20 மாநிலங்களில் ஆட்சி நடக்குது, இந்தியா முழுமையும் ஆட்சி நடக்குது. யாரும் ஒரு குறை சொல்லக்கூடிய அளவுல கூட ஒரு குற்றச்சாட்டு கூட, ஊழல் குற்றச்சாட்டு இல்லை அப்படிங்கிறது. அப்போ பாஜக எங்களுடைய கொள்கைக்கு எதிரினா நாங்க ஊழல்வாதி தான் அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க.
அப்படித்தானே அதுக்கு அர்த்தம். இப்போ உலகம் முழுமையும் ஒரு ரெண்டு மதம் இருக்கு, மூணு மதம் அப்படி இருக்கு, ரெண்டு மதம் இருக்கு, இஸ்லாம் இருக்கு, கிறிஸ்தவம் இருக்கு. அவங்களுக்குள்ளாடி போட்டி நடந்துகிட்டு இருக்கு, சண்டை நடந்துகிட்டு இருக்கு. உலகம் பூராவும் அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. மத சண்டைகள் தான் நடக்குது. இந்த இந்து மதம் இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது. 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி முஸ்லிம்கள் எல்லாம் அங்கே இருக்க வெளியில இருந்த முஸ்லிம் மன்னர்கள் எல்லாம் இந்தியா மீது படை தொடுத்து சுரண்டுனாங்க, வஞ்சித்தாங்க, நம்மை அடிமைப்படுத்தினாங்க, இங்கிருந்து கொள்ளையடிச்சுட்டு கொண்டு போனாங்க. 300 வருஷத்துக்கு முன்னாடி கிறிஸ்தவர்கள் அப்படி செஞ்சாங்க. அவங்களுடைய செயல்பாடு இன்னும் இருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த பிஜேபியை பொறுத்த மட்டும் ஒரு மதச்சார்பற்ற தன்மை கடைபிடிக்கப்படுகிறது. இந்து மதம்னாலே மதச்சார்பற்ற மதம் தான். பிஜேபியை பொறுத்த மட்டும் எல்லோரும் சமம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா மற்ற கட்சிகள் என்ன சொல்றாங்க, அவங்களுக்காக இவங்களுக்காக அப்படின்னு பேசுறாங்க. பிஜேபி எல்லோருக்காகவும் அப்படின்னு பேசுறோம். இப்போ பிஜேபி எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்றது, எல்லோருக்காகவும்னு நம்ம பேசுறது, அது அவங்க கொள்கைக்கு எதிரியா? அப்படின்னா இவங்க கொள்கை என்ன? 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க, 300 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க, நம்மளை கொள்ளையடிக்க வந்தவங்க, இவங்களோடு கூட்டு சேர்ந்து அவங்களுடைய கொள்கையை தான் இவங்க தங்களுடைய கொள்கையை வச்சிருக்காங்களா? அந்த மாதிரி ஒரு மத மாற்றம், அதாவது மத அட்டூழியம், மத பயங்கரவாதம், இதுதான் இவங்களுடைய கொள்கையா? மத மாற்றம் இதுதான் கொள்கையா? இப்படியெல்லாம் கேள்வி வருது. வணக்கம்.